பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்குறோம். F of alpha equal to cos alpha zero sine alpha zero ஒன்று zero minus sine alpha zero cos alpha எனில் ஒரு மூன்று பெருக்கல் மூன்று வரிசையுடைய அணி கொடுக்கப்பட்டு f of alpha whole inverse equal to f of minus alpha என காட்டுகன்னு கேட்டிருக்கிறாங்க. இடது பக்க மதிப்பும் வலது பக்க மதிப்பும் சமம்னு காட்டணும். இடது பக்கம் எல்ஹெச்எஸ், எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது என்னது? F of alpha alpha f of alpha inverse, அதாவது நேர்மாறு கணக்கிடுறோம் எஃப் ஆஃப் ஆல்ஃபாங்கிற அணிக்கு. இப்போ எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு நேர்மாறு கணக்கிடுறோம்னா ஃபார்முலா எழுதிடலாம். F of alpha inverse equal to one by determinant of f of alpha into adj of ஏக்கு பதிலாக இங்கே எஃப் ஆஃப் ஆல்ஃபா. இதை நாம் கணக்கிடணும். ஸோ அப்போ எல்ஹெச்எஸ்ல நமக்கு எஃப், அதாவது எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸில் ஃபஸ்ட்டு கணக்கிட வேண்டியது அணிக்கோவை மதிப்பு. எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு அணிக்கோவை கணக்கிடுறோம். இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? Cos alpha zero sine alpha, இரண்டாவது நிறையில் ஜீரோ ஒன்று ஜீரோ, மூன்றாவது நிறையில் minus sine alpha zero cos alpha. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். முதல் எண் என்ன இருக்குது? Cos alpha. முதல் நிறை முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று zero cos alpha zero cos alpha, ஒன்று பெருக்கல் cos alpha cos alpha minus zero. அடுத்து இரண்டாவது எண் ஜீரோ இருக்குது. அப்போ ஜீரோவோட நம்ம எந்த ஒரு நம்பரை பெருக்கினாலும் மதிப்பெண்ண ஜீரோ தான் அங்கே, அதை விட்டுறலாம். அடுத்து ப்ளஸ் சைன் ஆல்ஃபா, முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறோம். ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ. அடுத்து மைனஸ் சைன் ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வருது. இந்த கிராஸில் என்ன கொடுக்கலாம்? சைன் குறிய மாற்றுவோம், plus sine alpha. Cos alpha into cos alpha cos square alpha, இது ஜீரோவாக இருக்குது. அடுத்து sine alpha zero plus sine alpha sine alpha, அப்போ sine alpha plus sine alpha என்ன? Sine square alpha. இதனுடைய மதிப்பு என்ன? ஒன்று. நமக்கு முற்றொருமை sine square all theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்ன? ஒன்று. அப்போ இங்கே ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இது not equal to zero. எனவே என்ன காண இயலும்? நேர்மாறு காண இயலும். Therefore f of alpha inverse காண இயலும்.
அடுத்து அஜ்ஜு கண்டுபிடிக்கணும். இதுக்கு சேர்ப்பு adj of F of alpha இது கணக்கிடுறோம். குறியை கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ப்ளஸ் குறி, அடுத்து மைனஸ்ஸு ப்ளஸ் குறி அப்படிங்கிறப்ப அதனுடைய மதிப்புகள் காஸ் ஆல்ஃபா இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா காஸ் ஆல்ஃபா மைனஸ் ஜீரோ. அடுத்ததுக்கு மைனஸ் குறி, அந்த எண் ஜீரோ இருக்குது, ஜீரோவோட சிற்றணி கோவைங்கிறப்ப zero zero minus sine alpha cos alpha பெருக்கிட்டோம்னா zero minus sine alpha into zero minus zero. அடுத்த எண் சைன் ஆல்ஃபா, சைன் ஆல்ஃபாவோட சிற்றணி கோவை மதிப்புங்கிறப்ப இங்கே ப்ளஸ் குறி, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வருது, ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு கொடுக்கலாம். அடுத்த மதிப்பு ஜீரோ, ஜீரோவோட சிற்றணி கோவை மதிப்புங்கிறப்ப zero sine alpha zero cos alpha zero பெருக்கல் ஜீரோ ஜீரோ, குறி என்ன இங்கே மைனஸ் குறி, ஜீரோ ஜீரோ மைனஸ் சைன் ஆல்ஃபாவோட மதிப்பு மைனஸ் ஜீரோ. அடுத்ததுக்கு ப்ளஸ் குறி, இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் ஒன்று, ஒன்றோட சிற்றணி கோவை மதிப்புகள் cos alpha sine alpha minus sine alpha cos alpha cos alpha into cos alpha cos square alpha, அடுத்து ப்ளஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. அடுத்த எண்ணுக்கு மைனஸ் குறி ஜீரோ, ஜீரோவோட சிற்றணி கோவை மதிப்புகளை பெருக்கிறப்ப காஸ் ஆல்ஃபா பெருக்கல் zero zero minus sine alpha பெருக்கல் ஜீரோ ஜீரோ. அடுத்த மதிப்பு மைனஸ் சைன் ஆல்ஃபாவோட சிற்றணி கோவை மதிப்புகள் என்ன? ஜீரோ சைன் ஆல்ஃபா ஒன்று ஜீரோ. இப்போ ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, குறிகள் என்ன இங்கே ப்ளஸ்ஸு, ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் sine alpha sine alpha plus sine alpha வருது, என்ன கொடுக்கலாம்? Minus sine alpha. அடுத்தது மைனஸ் குறி மைனஸ்ஸு ஜீரோ பெ காஸ் ஆல்ஃபா பெருக்கல் ஜீரோ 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 பெருக்கல் சைன் ஆல்ஃபா ஜீரோ. அடுத்து என்ன குறி? ப்ளஸ்ஸு. இந்த எண்ணுக்குரிய சிற்றணி கோவை மதிப்புகள் என்ன? காஸ் ஆல்ஃபா பெருக்கல் ஒன்று காஸ் ஆல்ஃபா மைனஸ் ஜீரோ. இதனுடைய நிறை நிரல் மாற்ற எழுதுவோம். காஸ் ஆல்ஃபா ஃபஸ்ட்டு சுருக்கி எழுதிடலாம். சைன் ஆல்ஃபா இங்கே zero, cos square alpha plus sine square alpha மதிப்பு ஒன்று zero minus sine alpha zero ஒரு காஸ் ஆல்ஃபா. இதனுடைய நிறை நிரல் மாற்று, நிறையையும் நிரலையும் மாற்றி எழுதுகிறப்ப காஸ் ஆல்ஃபா ஜீரோ, இங்கே மைனஸ் சைன் ஆல்ஃபா, அடுத்து ஜீரோ ஒன்று zero sine alpha zero cos alpha.
சேர்ப்பணி எழுதிட்டோம். Therefore f of alpha inverse equal to one by determinant of A. Determinant of ஏவோட மதிப்பு என்ன கணக்கிட்டோம்? ஒன்று. சேர்ப்பணி cos alpha zero minus sine alpha zero ஒன்று zero sine alpha zero cos alpha. ஒன்று பை ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ஒன்று. இப்போ cos alpha zero minus sine alpha zero ஒன்று zero sine alpha zero cos alpha. இடது பக்க மதிப்பு கணக்கிட்டுட்டோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ். அடுத்து ஆர்ஹெச்எஸ் போடுறோம். ஆர்ஹெச்எஸ்ல என்ன நிறுவனம்? எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா அப்படிங்கிறத போடணும். எஃப் ஆஃப் ஆல்ஃபா அப்படிங்கிற அணியில் ஆல்ஃபாவுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? மைனஸ் ஆல்ஃபான்னு பிரதியிடுறோம். அப்போ காஸ் ஆஃப் காஸ் ஆல்ஃபான்னு இருக்குது, ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் ஆல்ஃபான்னு கொடுக்குறோம். Cos of minus alpha zero, sine ஆல்ஃபான்னு இருக்குது, ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் ஆல்ஃபா கொடுக்குறோம். ஜீரோ ஒன்று ஜீரோ. அடுத்து மைனஸ் சைன் ஆல்ஃபா இருக்குது, மைனஸ் சைனு ஆல்ஃபாவுக்கு பதிலாக minus alpha zero cos alpha cos of minus ஆல்ஃபான்னு கொடுக்குறோம். இது எஃப் ஆஃப் ஆல்ஃபா எழுதிட்டோம். காஸ் ஃபங்க்ஷனும் சைன் ஃபங்க்ஷனும் நமக்கு தெரியும். காஸ் அப்படிங்கிறது ஒரு இரட்டைப்படை சார்பு, சைன் அப்படிங்கிறது ஒரு ஒற்றைப்படை சார்பு. காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா இரட்டைப்படை சார்புனா காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா அப்படிங்கிறது எதுக்கு சமம்னு நமக்கு தெரியும்? ப்ளஸ் காஸ் டீட்டாவுக்கு சமம். அதே போல் sine of minus theta equal to minus sine theta, ஒற்றைப்படை சார்பு sine, cos of minus theta equal to plus cos theta. Cos என்பது இரட்டைப்படை சார்பு. அதை பயன்படுத்தி இங்கே எழுதுகிறோம். காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாக்கு பதிலாக plus cos alpha zero, sine of minus ஆல்ஃபாக்கு minus sine alpha, இங்கே ஜீரோ ஒன்று ஜீரோ. அடுத்து my sign of minus ஆல்ஃபாக்கு minus sine alpha, வெளியில் ஒரு சைன் மைனஸ் சைன் இருக்கிறதுனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும்? ப்ளஸ்ன்னு ஆகிடும். Sine alpha zero, cos of minus ஆல்ஃபாக்கு plus cos alpha. இதை எழுதிடுறோம். இப்போ இதை சமன்பாடு இரண்டு அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ரெண்டையும் செக் பண்ணிட்டோம்னா L H S equal to R H S. ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து L H S equal to R H S ரெண்டும் சமமாக இருக்குது. என்ன நிறுவனம்? Therefore f of alpha inverse எதற்கு சமம்? எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என நிறுவப்பட்டது. Thank you.